Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட ஏப்ரல் 15 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பட்டோம். ஏப்ரல் 16 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வீடே வேணாம், உங்க யாரையுமே பிடிக்கல, அதுவும் அவங்க அம்மாவை வந்து இவன் முன்னாடியே திட்டிட்டுலாம் இருந்தான் அப்படின்லாம் இருக்க, பைரவி எப்படி வந்து அவங்க அம்மாவுக்காக வந்து அந்த வேண்டுதலெல்லாம் வந்து சரி பண்ணுறா, அதெல்லாம் பண்ணிட்டுருக்கிறா, அவங்களுக்காக வந்து இவன் நடக்கிறா அப்படிங்கலாம் இருக்க. ஸோ எப்படி இதெல்லாம் நடக்குது அப்படின்ட்டு ஒரு குழப்பத்தில் இருக்கான். என்கிட்ட மட்டும்தான் வந்து எரிஞ்சு எரிஞ்சு விழுறா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து தெரியுது, அவங்க அம்மாகிட்ட எங்கள் அம்மாட்ட நல்லா தான் நடந்துக்கிறா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்கிறான். ஆனால் அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதை வந்து யாருக்குமே தெரியாது. அது வந்து அன்னபூர்ணிக்கும் பைரவிக்கும் மட்டுமே தெரிஞ்சது அப்படின்னு இருக்க, இது எப்பயாவது வெளியே வரும் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரமே இந்த வாரத்துக்குள்ள இல்லை அடுத்த வாரத்தில் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அது தெரிஞ்சா சிவாவே டாக்டர் அப்படிங்கிறதுனால வந்து அவன் அதுக்காக வந்து ஏதாவது ஃபாரின்ல இருக்கிற டாக்டரை கூப்பிட்டு அப்படின்லாம் பேசி அவங்க அம்மாவை சரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ இது வெளியே தெரியுதா போகுது. அதுக்கு முன்னாடியே வந்து சிட்டு அவங்க வந்து ரொம்ப க்ளோஸாக பேசிகிட்டு இருக்காங்க. சிட்டு சிந்துவன் இருக்க, சிட்டு மூலமாக தான் மாட்டுவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறோம். அதுதான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. எசைக்கு வந்து ஆல்ரெடி வந்து டவுட்டில் இருந்தான், அதுக்கப்புறம் சிவாவுமே டவுட்டில் இருக்கிறான் இப்போ அப்படின்னு இருக்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, எப்படியோ கண்டுபிடிச்சிருவாங்க சிட்டுவை பிடிச்சி, அது மூலமாக வந்து அவ பண்ண தப்பெல்லாம் வந்து வெளி கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ எப்படி இருக்க போகுது நீங்கள் இருந்து நினைக்கிறீங்க? வேற ஏதாவது இல்லைப்பா இதெல்லாம் நடக்காது, இன்னொருத்தருக்கால சொல்லலாம் அவங்க மூலயமா முடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ நினச்சிங்க, அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.